Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகரை பற்றிய மிகவும் சுவாரஸ்யமான தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து நிறைய இடத்துல வந்து ஒரு போர் புரிஞ்சிருப்பார். இது வந்து வரலாற்று நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் அவர் போர் புரிஞ்சு வென்ற தலங்களில் 3 சிறப்புக்குரிய தலங்கள் வந்து இருக்கின்றன. அது என்னென்ன தலங்கள் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அவர் போரூர், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற 3 தலங்களை வந்து வென்றிருக்காரு போர் புரிந்து. இதில் யார் யாரை வந்து அவர் போர் புரிஞ்சிருக்காரு அப்படின்னா, போரூரில் வந்து சிங்க முகாசுரன் அப்படிங்கிறவர் கூட போர் செஞ்சு போரூரை வந்து அவர் வென்றிருக்காரு. திருச்செந்தூரில் வந்து சூரபத்மன், இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கான்செப்ட் தான். ஸோ திருச்செந்தூர் போர் எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து சூரபத்மன் அப்படிங்கிறவரை போர் புரிஞ்சு வென்றிருக்காரு. போர் புரிஞ்சு எதை வென்றிருக்காருன்னா திருச்செந்தூரை வென்றிருக்காரு. அடுத்தது திருப்பரங்குன்றத்தில் போர் புரிஞ்சு தாரகாசுரன் கூட போர் புரிஞ்சு திருப்பரங்குன்றத்தையும் முருகப்பெருமான் வந்து கைப்பற்றியிருக்காரு. ஸோ முருகப்பெருமான் போர் புரிந்து வென்ற தலங்கள் மொத்தம் சிறப்பு மிக்கவையாக 3 தலங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அதில் ஒன்று போரூர், ரெண்டாவது திருச்செந்தூர், மூணாவது திருப்பரங்குன்றம். போரூர்னா சிங்கமுகாசுரன், திருச்செந்தூர்னா சூரபத்மன், திருப்பரங்குன்றம் அப்படின்னா தாரகாசுரன். நெக்ஸ்ட்டு செகண்ட் பாயிண்ட் வந்து, யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பாயிண்ட்டை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இதால் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த பாயிண்ட்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? என்னென்னா, அதிகாலையில் குளிச்சுட்டு முருகப்பெருமானோட அஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா செவ்வாய் தோஷம் வந்து விலகும். இது வந்து 100% உண்மை. இது வந்து செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். ஸோ செவ்வாய் தோஷத்தில் யாராவது இருக்காங்க, ஜாதகம் எடுத்து செவ்வாய் தோஷம் இருக்குது, அது வந்து சீக்கிரமாக விலகணும் அப்படின்னா முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு அவரோட அஷ்டத்தை வந்து பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. அதிகாலையில் செவ்வாய் தோஷம் நீங்கும். நெக்ஸ்ட்டு முருகர் வந்து சிவனை வந்து பூஜித்த தலம் வந்து ஒரு தலம் இருக்குது. என்னன்னா திருவேற்காடு. இந்த திருவேற்காடுல முருகப்பெருமான் வந்து சிவபெருமான், அதாவது அவருடைய தந்தையான சிவபெருமானை பூஜித்த தலம் திருவேற்காடு. ஆனால் அவரோட அப்பா வந்து, அதாவது சிவபெருமான் வந்து அவருடைய மகனான முருகரை பூஜித்த தலம் ஒன்று இருக்கு. அது வந்து திருவிடைக்கி. இந்த திருவிடைக்கி மயிலாடுதுறை பக்கத்துல இருக்க தலம் வந்து திருவிடைக்கி. இந்த தலத்துல சிவன் வந்து முருகரை வந்து பூஜித்த தலமா கருதப்படுகிறது. அடுத்தது திருத்தணி வந்து போயிட்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த திருத்தணியில இருக்க முருகப்பெருமானோட சிலையில வந்து ஒரு காட்சி இருக்கும். அதனால கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட மார்பில் வந்து ஒரு சிறிய பள்ளம் இருப்பது போன்ற காட்சி வந்து இருக்கும் அந்த சிலையில. அந்த சிலையில வந்து அந்த சிறிய பள்ளம் வந்து அவர் மார்பில் இருப்பதற்கு உண்டான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த காயம் வந்து சூரனை வந்து வதம் செய்யும் பொழுது போரில் வந்து முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட காயம் அப்படின்னு வந்து கருதப்படுகிறது.
ஸோ திருத்தணி போயிருக்க எல்லாத்துக்குமே அந்த காட்சியை பார்த்துருக்கீங்களா? இல்லைன்னா இனிமேல் போகிறவங்க வந்து நல்லா கூர்ந்து கவனித்து பாருங்கள். அவரோட மார்பில் வந்து ஒரு சிறிய பள்ளம் இருப்பு போன்ற காட்சி வந்து அந்த சிலையில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கைலாய மலையை வந்து நம்மளால் சுற்றிட்டு வர முடியாது. ஆனால் கைலாய மலையை சுற்றிட்டு வந்ததுக்கு உண்டான பலனை பெறுவதற்குண்டான மலை வந்து ஒன்று இருக்குங்க. அது என்னன்னா வெண்ணெய் மலை. அந்த வெண்ணெய் மலையை வந்து நீங்கள் சுற்றிட்டு வந்து வணங்குனீங்க அப்படின்னா கைலை மலையை சுற்றிட்டு வந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் வெண்ணெய் மலை போகிற பாக்கியம் யாருக்காவது கிடச்சிது அப்படின்னா அதை சுற்றி கைலை மலையை சுற்றிட்டு வந்ததுக்கு உண்டான பலனை வந்து எல்லாரும் பெறுங்கள். அடுத்தது திருப்பரங்குன்றத்தில் வந்து ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு வந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அங்கே சன்னியாச கிணற்று நீர் இருக்குது. சரிங்களா? அந்த சன்னியாச கிணற்று நீரில் வந்து குளிக்கிறவங்களுக்கு ஏதாவது வெண்குஷ்டம், நீரிழிவு இந்த மாதிரி நோயால் அவதிப்படுறவங்க வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்க சன்னியாச கிணற்று நீரில் குளித்தாங்க அப்படின்னா அந்த வெண்குஷ்டம், நீரிழிவு போன்ற நோய்கள் வந்து கண்டிப்பாக குணமடையும். ஸோ இந்த பாயிண்ட்டு வந்து வேல்யூபிள் தான். இந்த மாதிரி வெண்குஷ்டம், நீரிழிவு நோயால் யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு வாங்க, இந்த மாதிரி இந்த கிணற்று நீரில் குளிங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு திருச்செந்தூரில் ஒரு திருவிழா நடைபெறும். அந்த திருவிழா அப்போ முருகப்பெருமான் வந்து இது வரைக்கும் எந்த இதுலையுமே காணாத ஒரு காட்சியை வந்து அந்த டைமில் வந்து அவர் தங்கப்பல்லக்கில் காட்சி கொடுப்பாரு. அது என்ன காட்சி அப்படின்னா திருச்செந்தூரில் ஆவணி திருவிழா அப்போ 7வது நாள், அதாவது திருச்செந்தூர் யாராவது போகிற ஐடியா இருந்துச்சுன்னா ஆவணி மாதம் போனீங்கன்னா அதில் 7வது நாளில் வந்து தங்கப்பல்லக்கு வந்து முருகப்பெருமானுக்கு இழுப்பாங்க. அந்த அந்த தங்க பல்லக்கில் இருக்க முருகப்பெருமானோட சிலை எப்படி இருக்கும் அப்படின்னா முருகரோட முன்புறம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அவர் ஆறுமுகனாகவும் பின்புறத்தில் வந்து நடராஜராகவும் தோற்றமளிப்பார். எதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து முன்னாடி பார்க்கும்போது அவர் வந்து முருகனாகவும் பின்னாடி பார்க்கும்போது அவர் வந்து நடராஜராகவும் தோற்றம் அளிப்பதற்குண்டான காரணம் என்னன்னா சிவனோட மறு உருவம் வந்து நம்ம முருகப்பெருமான்னு சொல்கிறோம். அந்தோட சிறப்பை வந்து குறிக்கிற விதமாக இந்த பல்லக்கு வந்து உணர்த்துகிறது, இந்த பல்லக்கில் இருக்க சிலை. சரிங்களா? ஸோ திருச்செந்தூர் யாராவது ஆவணி மாதம் போனீங்கன்னா 7வது நாள் வரைக்கும் அங்கே இருந்தீங்க அப்படின்னா அந்த தங்க பல்லக்கில் பாருங்கள். அதில் அவரோட காட்சி வந்து முன்னாடி முருகனாகவும் பின்னாடி வந்து நடராஜராகவும் இருப்பார். ஸோ அந்த மாதிரி திருச்செந்தூருக்கு யாராவது போய் அந்த காட்சியை பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது முருகர் வந்து பல கடவுள்களோட கூட்டு கலவையாக வந்து சொல்கிறோம். அதாவது நிறைய விதமான கடவுள்களை வந்து அடக்கியவர் தான் முருகப்பெருமான். அதில் குறிப்பிடத்தக்கவராக இருக்கிறவர் வந்து யாருன்னா அக்னி, இந்திரன், வருணன், பிரகஸ்பதி இந்த மாதிரி ஒரு சில கடவுள்களோட கூட்டு கலவையாக வந்து முருகப்பெருமான் இருப்பார். ஸோ முருகர் அப்படின்னா அவர் வந்து ஒரே ஒரு கடவுள் இல்லை, பல கடவுள்களோட கூட்டு கலவையாக புகழப்படுபவர் முருகப்பெருமான்.
அடுத்த பாயிண்ட்டு, ஒரு சில இடங்கள்ல வந்து முருகர் வந்து ஒரு சிலருக்கு மகனா இருந்திருக்காரு. ஓகேங்களா? அதாவது முருகப்பெருமான சிவனுக்கு மட்டும்தான் மகனாக இல்லை, இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து முருகர் வந்து ஒரு சிலருக்கு மகனாக வந்து இருந்திருக்காரு. அது யார் யாரு பார்த்தீங்க அப்படின்னா, அதர்வன வேதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேதத்துல அக்னியோட மகனா வந்து இவர் இருந்திருக்காரு. நான் மேலே சொன்ன பார்த்தீங்களா, முருகர் வந்து பல கடவுளோட கூட்டுக்கலவை, அதுல அக்னி பகவான் ஒருத்தவங்க இருப்பாங்க. அக்னி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அக்னியோட புதல்வனாகவும் வந்து இவர் இருந்திருக்காரு. அடுத்தது ருத்ரன் இருக்காரு பார்த்தீங்களா, ருத்ரனோட மகனாகவும் இவர் குறிப்பிடப்பட்டிருக்காரு. ஸோ அக்னியோட புதல்வனாகவும் ருத்ரனோட மகனாகவும் கூட இவர் இருந்திருக்காரு. அடுத்தது முருகர் வந்து முருகரோட வாகனம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது மயில் தான். ஸோ முருகர்னா மயில் தான் நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். ஆனால் முருகப்பெருமானுக்கு இன்னொரு வாகனமும் இருந்திருக்கு, அது வந்து யானை. ஓகேங்களா? மேபி இது வந்து யாரால ஏற்றுக்க முடியல அப்படின்னாலுமே இதுக்கு உதாரணமாக வந்து சென்னையில் இருக்க மாமல்லபுரத்தில் வந்து பாறையில் வந்து அந்த முருகப்பெருமான் வந்து யானை மீது அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு சிலை வந்து அந்த பாறையில் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். ஸோ யாராவது மகாபலிபுரம் போயிருந்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த சிலையை பாருங்க. முருகப்பெருமான் யானை மீது அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். ஸோ அந்த காட்சி தான் முருகப்பெருமானுக்கு மயில் மட்டும் வாகனம் இல்லை, யானையும் வாகனமாக இருந்திருக்கின்றது. அதற்கான சாட்சி தான் அது. நெக்ஸ்ட்டு வைகாசி விசாக திருநாளோட பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பராசர முனிவர் இருக்காருல்ல, அவருக்கு 6 மகன்கள் இருந்திருக்காங்க. அவரோட சாபத்தால், அதாவது அப்பா பராசர முனிவர் வந்து அப்பா, அவரோட சாபத்தால் அவரோட 6 மகன்களும் வந்து மீனாய் வந்து மாறிட்டாங்க. அப்புறம் முருகப்பெருமானோட அருளால தான் அந்த 6 மீன்களும் மனு சாப விமோசனம் பெற்ற நாளாக திருநாள் குறிப்பிடப்படுகிறது. ஸோ நம்ம வந்து கொண்டாடும் போது நம்ம மைண்டுக்கு என்ன வரும் அப்படின்னா, 6 மீனா இருந்தவங்களுக்கு வந்து மனுஷரா சாப விமோசனம் பெற்றாரு முருகப்பெருமான். சிறப்பான நாளை வந்து வைகாசி விசாக திருநாள். ஸோ வைகாசி விசாகத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது இந்த பாயிண்ட் மூலிமா நம்ம எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட் வந்து எந்த கடவுளுக்குமே இல்லாத ஒரு சிறப்பு வந்து முருகருக்கு மட்டுமே இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆச்சரியம், அந்நியாசம், கிருகஸ்தம் அப்படிங்கிற 3 முருகப்பெருமானை மட்டுமே நம்ம தரிசிக்க முடியும். ஆச்சரியம், அந்நியாசம், கிருகிஸ்தம் இப்படிங்கிற 3 கோலத்தை ஸோ இந்த சிறப்பு வேறு எந்த கடவுளுக்குமே இல்லை. அந்தந்த கடவுளுக்கு அந்தந்த இது மட்டும், அதாவது அந்தந்த சிறப்பு மட்டும் தான் இருந்திருக்கு. ஆனால் மூணுமே வந்து முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ அவர் பிரம்ம அந்நியாசமாகவும் இருந்திருக்காரு, கிருகஸ்தமாகவும் இருந்திருக்காரு. இந்த மாதிரி மூன்று கோணத்துலையுமே நம்ம பார்க்க முடியும். அதுக்கு அடுத்தது முருகப்பெருமான் மலையில தான் இருப்பார். அந்த மாதிரி மலையில இருக்க அந்த குமர கடவுளுக்கு பேர் வந்து என்னன்னா சிலம்பன். அதாவது மலை மேல் இருக்கும் குமர கடவுளுக்கு இருக்கிற முருகப்பெருமானுக்கு சிலம்பன் அப்படிங்கிற பெயரும் வந்து இருக்கு. அடுத்தது முருகப்பெருமான் வந்து அவர் கொடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேவர் கொடிக்கும் வந்து இன்னொரு பெயர் இருக்கு. அது என்னன்னா குக்குடம். அதாவது குக்குடம் அப்படின்னாலும் சேவர் கொடி தான். அந்த சேவர் கொடிக்கு இன்னொரு பெயர் தான் குக்குடம். அதுக்கப்புறமா ஆறு முகம் அப்படின்னா என்ன, அதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். ஆறு முகம் அப்படின்னா என்னென்னா புகழ், வீரியம், பொருள், திரு, ஞானம், வைர. ஆறு குணங்களை கொண்டதால் தான் அவர். ஸோ ஆறு முகம் அப்படின்னா ஆறு முகங்கள், ஓகேங்களா? அதோட பொருள் என்னென்ன, அந்த ஆறு முகத்தை நம்ம குணங்களை தான் சொல்றோம் ஆறு முகம்னு. புகழ், வீரியம், பொருள், திரு, வைராகியம், இந்த ஆறு குணங்களை அடக்கியதால் அவர் ஆறுமுகம் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஆறு முகத்துக்கூட பொருள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சரவண பொய்கையில் வந்து எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் கண்டிப்பா சரியாகிடும் அப்படிங்கிறத நம்பிக்கை. ஸோ சரவண அப்படின்னா அங்கே குளிச்சுட்டு வாங்க, இருந்தாலும் அது சரியாயிடும். சரியாகிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் முருகப்பெருமானை வந்து நம்ம ஒரே ஒரு தடவை மட்டும்தான் சுற்றி வரணும். இப்போ நவகிரகம் அப்படின்னா நம்ம எத்தனை தடவை சுற்றி சுற்றி வருவோம்? 9 தடவை சுற்றி வருவோம். அதாவது இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 4 தடவை. ஆனால் முருகப்பெருமானை மட்டும் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் வலம் வரணும். இனிமேல் யாராவது முருகப்பெருமான் தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானை வந்து ஒரே ஒரு சுத்து தான் சுற்றி வந்து அவரை வணங்களா. முதலாம் ஆதித்த சோழனுக்கு முதல் முதல் கட்டப்பட்டது. முருகப்பெருமானுக்கு முதல் முதல் கோயிலை கட்டியவரே வந்து முதலாம் ஆதித்த சோழன் அவர்கள் தான். அப்படிப்பட்ட கோயில் எங்க இருக்கு அப்படின்னா புதுக்கோட்டையில வந்து ஓகேங்களா, ஒற்றை கண்ணூர் தலம், அந்த தலத்துல வந்து இருக்கு. இந்த கோயில்ல முருகப்பெருமான் எப்படி காட்சி பண்ணி போயிட்டீங்கன்னா அவரோட நெஞ்சுக்குழி பெரிய பள்ளம் இருக்குங்களா, அதே மாதிரி இந்த புதுக்கோட்டையில் இருக்க ஒற்றை கண்ணூர் தளத்தில் இருக்க முருகப்பெருமானோட சிலை வந்து எப்படி காட்சியளிப்பாருன்னா, ஒரு கையில் வந்து ஜபமாலை வச்சிருப்பாரு, இன்னொரு கையில் வந்து சின் முத்திரை வந்து வச்சிருப்பாரு. இது வந்து இந்த கோயிலில் இருக்க சிறப்பு. ஸோ திருத்தணியில் எப்படி அவரோட நெஞ்சுக்குழியில் வந்து சிறிய பள்ளம் இருக்குது, அந்த காட்சி திருத்தணி போனால் மட்டும்தான் பார்க்க. அதே மாதிரி இந்த புதுக்கோட்டையில் இருக்க இந்த ஒற்றை கண்ணூர் தளத்தில் போனீங்க அப்படின்னா இங்கே மட்டும்தான் அவர் ஒரு கையில் ஜபமாலையும் இன்னொரு கையில் வந்து சின் முத்திரையும் வச்சிருப்பார். ஒரு காட்சி வந்து அந்த கோயிலில் மட்டும்தான் இருக்கும். அடுத்தது முருகப்பெருமானுக்கு முதல் முதல் வந்து தங்கத்தேர் வந்து எங்கே இழுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தான். தமிழகத்தில் பழனி, அங்கே வந்து 1957வது வருஷம் வந்து முதல் முதல் பழனியில தான் தங்கத்தேர் வந்து முருகப்பெருமானுக்கு இழுக்கப்பட்டது. ஸோ பழனிக்கு உண்டான பெருமையும் இதுதான். முதல் முதல் தங்கத்தேர் இழுத்தது வந்து தமிழகத்தில் பழனியில் 1957ஆம் வருடம் தான் இழுக்கப்பட்டது. அடுத்தது முருகரை வந்து நம்ம வழிபடுறோம், அதுக்கு முறை என்னன்னு தெரிஞ்சு வழிபடுங்க. முருகப்பெருமானை வழிபடுற முறைக்கு வந்து ஷண்மம் அப்படின்னு வந்து பெயர். ஷண்மம் அப்படின்னா முருகரை வழிபடும் முறை அப்படிங்கிறது பொருள். இப்போ லாஸ்ட்டாக சொல்ல போகிற பாயிண்ட்டு முக்கியமான பாயிண்ட்டு தான். திண்டுக்கல் மாவட்டத்தில் சின்னாளப்பட்டி, ஓகேங்களா, அங்கே இருக்க தளத்தில் வந்து முருகப்பெருமான் எப்படி காட்சியளிப்பாருன்னா ஒரு பிரம்மன் மாதிரி காட்சியளிப்பார். பிரம்மனுக்கு எப்படி 4 தலைகள் இருக்கோ அதே மாதிரி அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க சின்னாளப்பட்டியில் இருக்க முருகப்பெருமான் தலத்தில் அவர் 4 தலைகளுடன் வந்து murugan வந்து காட்சியளிப்பார். இந்த காட்சி வந்து எந்த கதையை குறிக்குதுன்னா, பிரம்மனை வந்து முருகப்பெருமான் வந்து சிறையில் அடைச்சாரு பார்த்தீங்களா, அப்போ முருகப்பெருமான் தான் வந்து இந்த உலகத்தை வந்து படைக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து அவர் செஞ்சிட்டு இருக்காரு. இதை வந்து குறிக்கிற அடையாளமாக தான் இந்த பிரம்மன் மாதிரி 4 தலைகளுடன் murugan வந்து இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் சின்னாளப்பட்டியில் இருக்கிற இடத்துல வந்து அவர் காட்சியளிக்கிறாரு. ஸோ நீங்கள் திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா ஆவணி மாதம் 7ஆம் தேதி, அதாவது ஆவணி மாதம் 7ஆம் திருநாள், அந்த திருநாளப்ப ஒரு தங்கத்தேர் இழுப்பாங்க. அந்த தங்க பல்லக்கில் வந்து முருகப்பெருமான் எப்படி காட்சியளிப்பார் அப்படின்னா முன்னாடி முருகனாகவும் பின்புறம் வந்து நடராஜராகவும் காட்சியளிப்பாருன்னு நான் சொன்னேன். அடுத்தது வந்து திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் வந்து 4 தலையுடன் கூடிய பிரம்மனை போல அவர் காட்சியளிப்பார். ஏன்னா பிரம்மனோட படைப்பு தொழிலை வந்து அவர் சிறையில் இருக்கும்போது முருகப்பெருமான் செஞ்சிட்டு இருந்தார். ஸோ அதை வந்து குறிப்பிடும் விதமாக தான் அந்த காட்சி இருக்குது. அடுத்தது இதுக்கு முன்னாடி இன்னொரு பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன். வைகாசி விசாக திருநாள் அப்படின்னா அந்த மீன்களுக்கு வந்து அவர் மனிதராக வந்து சாப விமோசனம் கொடுத்தாரு. அதனால அந்த வைகாசி விசாக திருநாள் வந்து நம்ம கொண்டாடுறோம்.
இந்த மாதிரி நிறைய பாயிண்ட் இன்னும் இருக்குங்க. ஸோ நான் வந்து மெயினான பாயிண்ட்டை மட்டும் இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நான் சொன்ன பாயிண்டில் உங்களுக்கு எந்தெந்த பாயிண்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான முருகப்பெருமானுடைய தகவலோட இன்னொரு வீடியோ வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.